ஹாய் வணக்கம் ப்ரோ. மீட் 7 மீடியா SSDயில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லெக்ஸஸில் NX 350Hன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாடல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது இம்போர்ட் ஒரு லக்ஸரி காரில் ரொம்ப ஸ்பெஷல். இது ஓப்பன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாள் வரும். இதை ப்ரெஸ் பண்ணிங்கனாவே ஓப்பன் ஆகிடும். உள்ளே வந்துட்டோம். இது டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால தான் இதை வீடியோ எடுத்து போடலான்னு ஐடியா பண்ணேன். பாருங்கள், ஸ்டார்ட் பட்டன் வந்து இங்கே இருக்குது. Power off, power on button. இது ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது வந்து கியரு டோட்டலி டிஃப்ரெண்ட்டாகும் கியரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வீடியோ போட போகிறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் இங்கே இருக்குது, ஆட்டோவில் வச்சுக்கலாம். சைடு இண்டிகேட்டர் இங்கே இருக்குது பாருங்கள், லெஃப்ட்டு ரைட்டு. வைப்பர் எந்த பக்கம் இருக்குது, ரைட் சைடில். பெட்ரோல் ஓப்பன் பட்டன் வந்து இங்கே இருக்குது. டிக்கி ஓப்பன் இங்கே வருது. சைடு மிரர் க்ளோஸ் பட்டன் இது. இதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் தெரியும் எல்லாருக்கும் காமனாகவே. Left right adjustment, centre lock. இது வந்து விண்டோ ஓப்பன், 4 பட்டன். இன்னும் இதில் இம்போர்ட்டட் என்னென்னா கியர் தான் இதில் மெயின் இம்பார்ட்டன்ட். இது வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட் ஆகும் அந்த கியர். சும்மா மைக்ரோ மாதிரி தான் சின்னதாக தான் கொடுத்துருப்பாங்க கியரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக். இதில் சைடு பட்டன் எதுவுமே இருக்காது. நீங்கள் மூவ் பண்ணுற மெத்தட் மட்டும் வரும். அங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் ரிவேர்ஸ் போடணுன்னா எல் ஷேப்பில் இப்படி ரைட்டில் கட் பண்ணி ஃப்ரண்ட்டில் தள்ளிங்கன்னா ரிவேர்ஸ் வந்துடும். இதே ட்ரைவ் போடணுன்னா இங்கே பாருங்கள், இந்த ரைட்டில் கட் பண்ணி கீழே டவுன் பண்ணிங்கன்னா வந்துடும். ஸ்பீடுன்னா அப்படியே டைரெக்டாக ஷிஃப்ட் பண்ணணும். நியூட்ரல்னால் ரைட் சைடில் டைரெக்டாக ஷிஃப்ட் பண்ணணும். அப்ளை பண்ணுறோம் பாருங்கள். இப்படி புஷ் பண்ணி ஃப்ரண்ட்டில் தள்ளனா ரிவேர்ஸ் வந்துடுச்சு. கேமராலாம் அக்யூரேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், திரும்ப நம்ம அதே நியூட்ரல் மாதிரி தான் மெத்தடில் சென்டர் பிளேஸுக்கு அதுவும் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். திரும்ப ரைட்டில் ப்ரெஸ் பண்ணி இப்படி தள்ளனா ரிவர்ஸ் வந்துடும். நியூட்ரல் பண்ணோன்னா நீங்கள் பாருங்கள், இப்படி ப்ரெஸ் பண்ணவே நியூட்ரல் வந்துடும். நியூட்ரல் வந்துச்சு பாருங்கள். இது ஸ்பீடுன்னு வச்சிங்கன்னா அப்படி ஸ்ட்ரெயிட் ஷிஃப்ட் பண்ணால் அதாவது ஸ்பீடு வந்து நம்ம ரன்னிங்கில் தான் போட முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிரைவ் இப்படி ப்ரெஸ் பண்ணி பேக்கில் தள்ளா டிரைவ் வந்துடுது. அதே மாதிரி ப்ரெஸ் பண்ணி இந்த பக்கம் தள்ளினா ரிவர்ஸ் வந்துடும். திரும்ப இந்த பக்கம் அப்படியே ப்ரெஸ் பண்ணால் நியூட்ரல் வந்துடும். பார்க்கிங் பட்டன் இங்கே இருக்குது பாருங்கள். இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பார்க்கிங் மோடு போயிடும். ஹேண்ட் பிரேக் இங்கே இருக்குது. மேலே தொகனிங்கன்னா ஹேண்ட் பிரேக் வந்துடும். கீழே ப்ரெஸ் பண்ணால் ஹேண்ட் பிரேக் எடுத்து வச்சு பாருங்கள். அந்த ரெட் கலரில் தெரியுது பாருங்கள், வந்துச்சு பாருங்கள். அவ்வளோதான். மற்றபடி இது ஃபுல்லாக டிஸ்பிளே மெத்தடு. ஏசி அதிகமாகிறது எப்படியே தள்ளியே மூவ் பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். இன்னொரு இம்பார்ட்டன்ட் என்னென்னா, நம்ம இதை ஆஃப் பண்ணிடுறோம், எல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே சேஞ்சஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டோர் ஓப்பன் பண்ணுறது இங்கே கைப்பிடி வரும். அந்த மாதிரி இங்கே எதுவுமே இருக்காது. சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இங்கே வருது பாருங்கள். கைப்பிடிக்கு வந்து இந்த பட்டன் இருக்குது பாருங்கள். இது ப்ரெஸ் பண்ணி ஃபோல்ட் பண்ணால் ஓப்பன் ஆகிடும். சரி பாருங்கள், புஷ் ஓப்பன் அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. அவ்வளோதான். மற்றபடி ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you friends. Seat adjustment இங்கே வருது. சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் அது.